மார்கழி மாதம் கடைசி நாளன்று பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி தமிழக மக்கள் போகி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடியுள்ளனர். பழையன கழித்தும் புதியதை மக்கள் வரவேற்ற நிலையில் இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. pongal என்றாலே கொண்டாட்டம் தான் என்று கூற வேண்டும். அந்த வகையிலே வருடா வருடம் pongal தமிழகத்தை பொறுத்தவரை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தை பொங்கலினுடைய முதல் நாளான போகி அன்று பொதுமக்கள் தங்கள் வீட்டில் உள்ள பழைய பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், டயர்கள் ஆகியவற்றினை எரித்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அந்த வார்த்தையின்படி புதியவற்றையெல்லாம் தங்களினுடைய வீட்டில் வரவேற்பார்கள். அந்த வகையிலே இன்று சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மக்கள் தங்கள் வீடுகளில் கோலங்கள் இட்டு பழைய பொருட்களை எரித்த வண்ணமே இருந்தனர். இதன் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காற்றினுடைய மாசுபாட்டு அளவு தொடர்ந்து அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தற்பொழுது ஜி என் செட்டி சாலையில் இருக்கிறோம். தொடர்ந்து இந்த சாலையினுடைய நிலவரத்தை நாம் காட்சிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். மிகவும் புகை மூட்டமாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் வாகனங்கள் வருவதும் போவதும் கூட தெரியாத அளவிற்கு ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக காலை முதற்கொண்டே இந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவி வருகிறது. காற்றினுடைய மாசுபாட்டினுடைய அளவு அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. நேற்றைய தினம் சராசரியாக காற்று மாசு அளவு எழுபத்தி ஒன்பது ஆக இருந்த நிலையில் இன்று காலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி ஆறாக பதிவாகி இருக்கிறது. மேலும் ஆலந்தூரில் எழுபத்தி இரண்டாகவும், பெருங்குடியில் எழுபத்தி ஒன்றாகவும், அரும்பாக்கத்தில் எழுபதாகவும், மணலியில் அறுபத்தி நான்காகவும், ராயபுரம் மற்றும் வேளச்சேரியில் தலா அறுபத்தி மூன்றாகவும், கொடுங்கையூரில் ஐம்பத்தி ஆறாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் நேற்றைய தினம் செங்கல்பட்டில் காற்று மாசுபாட்டினுடைய அளவு நூற்று முப்பத்தி ஐந்தாகவும், கோவையில் தொண்ணூத்தி நான்காகவும், கடலூரில் எண்பத்தி மூன்றாகவும், மதுரையில் எழுபத்தி இரண்டாகவும் பதிவாகியிருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி செங்கல்பட்டில் நூற்று முப்பத்தி மூன்று ஆகவும் காற்றினுடைய அந்த மாசுபாட்டினுடைய அளவு நூற்று முப்பத்தி மூன்றாகவும், கோவையில் அறுபதாகவும், கடலூரில் எண்பத்தி இரண்டாகவும், மதுரையில் அறுபத்தி ஒன்றாகவும் பதிவாகி இருக்கிறது. ஐந்து மணி நிலவரப்படி காற்று மாசு குறைந்துள்ள நிலையில் அடுத்த சில மணி நேரத்தில் படிப்படியாக உயரக்கூடும் எனவே கணிக்கப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து பொங்கலை வரவேற்கும் விதமாக போகி பண்டிகையை மக்கள் தொடர்ந்து விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். நாளை தை தைத்திங்களினுடைய அந்த மாபெரும் அந்த கொண்டாட்ட நிகழ்வானது நடக்க இருக்கும். அடுத்த அடுத்த நாட்களும் பண்டிகைகளுக்கான தினம் என்பதால் பொதுமக்கள் வெளியூர்களுக்கு சென்றும் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்றும் உறவினர்களோடு அந்த pongal பண்டிகையை கொண்டாடவும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களுக்கு உகந்த வண்ணம், தங்களுடைய மகிழ்ச்சிக்கு உகந்த வண்ணம் இந்த pongal பண்டிகையை பண்டிகையை வரவேற்று அனுசரித்து வருகிறார்கள். ஜனனி.
சென்னையில் மக்கள் போகி பண்டிகையை விமரிசையாக கொண்டாடியுள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.